நம்ம வாழ்க்கையில பணம் எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை விட முக்கியமானது ஒண்ணுன்னா அதை எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு மனநிலைமை தான். இந்த psychology of money அப்படின்ற இந்த புக்கில் இருந்து நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு 7 பணம் பற்றிய உண்மை உணர்வுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன் இன்னைக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதுசான ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கும்னு நான் நம்புறேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். Welcome to my channel better everyday Tamil. இங்க பணம் சம்பாதிக்கிறது மற்றும் அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்றது ரெண்டுமே வேற வேற விஷயங்க. இது ரெண்டுமே எதை பொறுத்து இருக்குன்னா நம்மளோட மனநிலையை பொறுத்து தான் இருக்கு. அதிகமா பணத்தை சம்பாதிக்க தெரிஞ்ச இங்க நிறைய பேருக்கு அதை எப்படி கையாளணும் அப்படின்றது தெரியறது கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்ககிட்ட அதிகம் பணம் இருந்தா மட்டும் போதாது, ஆனா அதை எப்படி செலவழிக்கணும், எப்படி நம்ம சிக்கனமா இந்த பணத்தை வந்து நம்ம சேர்த்து வைக்கணும், எப்படியெல்லாம் நம்ம இந்த பணத்தை யூஸ் பண்ணணும், எந்தெந்த வழிகள்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றது நம்மளோட மனநிலையை பொறுத்து தாங்க இங்க இருக்கு. உதாரணத்துக்கு உங்ககிட்ட சொல்லணும்னா இப்போ ஒருத்தர் வந்து 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்க. சேம் டைம் அவருக்கு ஒரு 90,000 கிட்ட அவர் வந்து செலவு பண்றாரு அந்த பணத்தை. அதே இன்னொரு ஒருத்தர் வந்து அவரோட சம்பளமே வந்து ஒரு 40,000 தான் வச்சுக்கோங்க. ஆனா அந்த 40,000லயே அவர் 20,000 வந்து சேவ் பண்ணி வைக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, இதுல யார் உண்மையிலே வந்து பணக்காரங்க, யார் உண்மையிலே வந்து ஃபியூச்சர்ல ஒரு பெரிய வந்து பணக்காரர் ஆவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்க. இந்த 20,000 பணத்தை வந்து சேமிச்சு வைக்கிறாரு பாத்தீங்களா, சம்பளம் என்னமோ 40,000 தான், ஆனா அதுலயே 20,000 ரூபாய் அவர் சேமிக்கிறாருன்னா இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சோ 5 வருஷம் கழிச்சோ அவரு தான் வந்து ஒரு பெரிய பணக்காரரா இருப்பாரு. ஆனா ஒருத்தர் 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்கியும் அதுக்கு ஈக்குவலா அவர் செலவு பண்ணாருன்னா அப்புறம் அவர் பணம் சம்பாரிச்சு அதால அவருக்கு என்ன வந்து பயன் இருக்கு சொல்லுங்க. இங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய படிச்சிருக்கணும், நிறைய அறிவு இருக்கணும், நிறைய புத்திசாலித்தனம் இருக்கணும் அப்படின்றது மட்டும் முக்கியம் கிடையாது. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ஐஐடியில படிச்சவர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் இதே மாதிரிதான் மாசம் ஒரு 2 லட்ச ரூபாய் கிட்ட சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்க. 2 லட்ச ரூபாய் சம்பாதிச்சோம் அவர் வந்து அந்த லோனு இந்த லோனு எது எதுக்கோ லோன் வாங்கி பணத்தை செலவு பண்றாருன்னே வச்சுக்கோங்க. அதே ஒரு நார்மல் ஒரு ஐடி ஐடிஐ, நான் அந்த 10th முடிச்சுட்டு டிப்ளமோலாம் படிப்பாங்கல்ல, அவர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவருக்கு மாதம் இதே மாதிரி தான் ஒரு 15,000மோ ஒரு 20,000மோ தான் சம்பளம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் எந்த கடனும் இல்லாமல் எந்த லோனும் இல்லாமல் அவர் அவரோட வாழ்க்கையை அதுக்கேற்ற மாதிரி வந்து டிஃபைன் பண்ணிட்டு அதில் மீதி காசை சேர்த்து வைக்கிறாரு பார்த்தீங்களா? அவரு தாங்க இங்கே பெரிய பணக்காராக ஆக முடியும் ஃப்யூச்சரில். இங்கே பணக்காரனாக இருக்கிறவங்க, நிறைய பணம் வச்சுருக்கவங்க, சொத்து வச்சுருக்கவங்க, இவங்க எல்லாரும் நம்ம நினச்சிட்டு இருப்போம் அவங்களாம் நிறைய படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய அறிவு இருக்கும், அவங்க பயங்கரமான புத்திசாலி அப்படின்னு. இங்கே பணம் வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து நிறைய படித்தவங்களும் கிடையாது, புத்திசாலியும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட திறமை மட்டும்தாங்க. ஒன்றுமே படிக்காதவங்க கூட நிறைய சம்பாரிச்சு இன்னைக்கு இருக்கிற உலகத்துல ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்களா இருக்கிறாங்க. ஸோ இங்க பணம் அப்படின்றது நம்மளோட படிப்பை வச்சு மட்டும் கிடையாது. நம்ம அதை எப்படி செலவு பண்றோம், நம்மளோட மனநிலைமை எப்படி, நம்மளோட புத்திசாலித்தனம் எப்படி, நம்மளோட திறமையை பொறுத்து தான் இங்க யாரு பணக்காரா ஆறாங்க, இங்க யாரு வந்து ஏழையா இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தாங்க நம்ம கிட்ட பணம் தங்குமா தங்காதா அப்படின்றது இருக்கு. அண்டு ரெண்டாவது வந்து உங்ககிட்ட சொல்லணும்னா, பணம் இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து பணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்ககிட்ட ஒரு 2 லட்ச ரூபாய் இருக்குது, ஏதோ ஒரு வழியில் உங்ககிட்ட வந்திருக்கு, இல்லை நீங்கள் அதை சம்பாரிச்சே கூட இருக்கீங்கன்னா, என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அதெல்லாம் பண்ண போகிறேன்னு எப்பவுமே கத்திக்கிட்டே இருக்காங்க இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்கக்கிட்ட அந்த பணம் சீக்கிரமாகவே போயிடும். சில பேர் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் கூட வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும், அவங்களுக்கு தெரியும் இந்த பணத்தை என்ன பண்ணணும், இதை மற்றவங்க கிட்ட சொல்லணுமா வேணாமா, இது என்னோட பணம், இதை நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, சில பேரோட ப்ரொஃபைல் வந்து எப்படி சொல்றதுன்னா லோ ப்ரொஃபைல்ல இருப்பாங்க. பட் அவங்களோட சேவிங்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பேரை பார்த்தாலே நம்ம வந்து இந்த வந்து வெளித்தோற்றத்தை வச்சுங்க வந்து நம்ம நிறைய பேர் வந்து நம்ம கணக்கு போடுவோம். அவங்கள பார்த்தா வந்து அவங்க ஒரு நார்மலான பீப்புளாக தான் இருப்பாங்க, இல்லை ஒரு மிடில் கிளாஸ்னா லோயர் மிடில் கிளாஸ் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட சேவிங்ஸை நம்ம பார்த்தோம்னா, இல்லை நமக்கு எப்படியாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்க கிட்ட சேவிங்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்கிட்ட பணம் இருக்கு பணம் இருக்குன்னு சொல்லிட்டுன்னு தண்டோரம் அடிச்சுட்டே இருக்க மாட்டாங்க. அவங்க அமைதியாக அதை என்ன பண்ணணுமோ, எப்படி இன்வெஸ்ட் பண்ணணுமோ, அதை எதை பெருக்கணுமோ அந்த வழியில அவங்க போவாங்க. ஆனால் இதை பற்றிலாம் தெரியாத ஒரு சில ஆட்கள் இருப்பாங்க. ஒரு 2 லட்ச ரூபாய், ஒரு 50,000 அவங்க கிட்ட வந்துட்டா கூட என்கிட்ட இவ்வளோ இருக்கு, இதை என்ன பண்ணணும் இதை என்ன பண்ணணும்னு 10 பேர்கிட்ட வந்து ஐடியா கேட்க தான் செய்வாங்களே தவிர, என்கிட்ட இவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அதை தண்டோரம் போட்டுனே இருப்பாங்களே தவிர அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை உட்காந்து யோசிக்க மாட்டாங்க. அந்த மனநிலை இல்லாததுனால தான் இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட பணம் வந்தாலும் அது தங்குறதே கிடையாது. அண்ட் மூணாவது அவங்க கிட்ட ஒன்று சொல்லணும்னா, சில பேர் வந்து நார்மலான ஒரு லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திடீர்னு பணக்கார ஆயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய பேரை மீட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட நீங்கள் உங்கள் லைஃப்பில் யாராவது அந்த மாதிரி மீட் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நார்மலான லைஃப்பை தான் லீட் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா பெரிய வீடு கட்டிட்டு இருப்பாங்க. உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து திடீர்னு ஒரு பெரிய ஹை ப்ரொஃபைலில் இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே ரிச் லுக் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சந்திச்சிருப்போம். இது வந்து it's common தான். நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க வந்து திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது லாட்ரி அடிச்சிருச்சா, இல்லை ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அவங்களுக்கு அடிச்சிட்டு இருக்கோம், எப்படியோ யாரு ஏதோ ஒன்று அவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு சொத்து வந்துட்டு இருக்கோம், எப்படி வந்துச்சுன்னே தெரியலையேன்னு சொல்லிட்டுன்னு நம்ம உட்காந்து யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா இதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு சின்ன விஷயம் தாங்க இருக்கு. ஒண்ணுமே கிடையாது. அவங்க நார்மலான வேலைக்கு தான் போயிட்டே இருப்பாங்க. அவங்களோட ரெகுலர் ஒர்க்கெல்லாம் அவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அட் the same time வந்து அவங்க அவங்களுக்கான சேவிங்ஸை வந்து ரொம்ப வருஷமா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப வருஷமா ரொம்ப வருஷமா செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அது நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அது ஒரு எண்டு ஒரு பீரியட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ பணம் சேர்ந்துட்ட பிறகு அவங்க அதுக்கப்புறமா வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறதும், அவங்களோட ஸ்டேட்டஸை வந்து அவங்க ஏத்திக்கிறது. இந்த வீடு கட்டின உடனேவே நினைச்சிருவோம் நம்ம, எப்படிதான் வீடு கட்டினாங்களோ தெரியல, இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டாங்களே, இப்ப பாரு பணக்காரங்களா மாறிட்டோம். இது எல்லாமே அவங்களுக்கும் ஒரே நாள்ல நடந்துறது இல்லைங்க. ஒரே நாள்ல இது வந்து நடந்துறது கிடையாது. ஆனா நம்மள நிறைய பேர் என்ன சொல்லுவோம்னா, திடீர்னு எப்படிதான் பணக்கார ஆயிட்டானே தெரியல, திடீர்னு எப்படிதான் இவனுக்கு இவ்வளவு காசு வந்ததுன்னு தெரியல, என்ன பண்ணாங்களோ, என்ன வேலை பண்ணாங்களோ, என்ன மாயம் பண்ணாங்களோ தெரியல, திடீர்னு இவ்வளவு காசு வந்துச்சு, இவ்வளவு பெரிய வீடு கட்டிட்டாங்க, இப்படி எல்லாம் மாறிட்டாங்க. நம்ம வந்து உக்காஞ்சி அவங்கள பத்தி நம்ம புலம்பிக்கிட்டே தான் இருப்போமே தவிர நாம என்ன பண்ணணும்ன்றதை நம்ம யோசிக்கவே மாட்டோம். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவங்களோட ஒழுக்கம் தான். அவங்க ஒழுங்கா இருப்பாங்க, அவங்க எப்படி செலவழிக்கிறாங்கன்றத அவங்க யோசிப்பாங்க, எப்படி சேர்த்து வைக்கணுன்றதை யோசிப்பாங்க, எதுல முதலீடு பண்ணணும்னு யோசிப்பாங்க. இது மட்டும் இல்லாம இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் ஒரு கன்சிஸ்டன்சி தான். அவங்க உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, டெய்லி நான் 100 ரூபாய் என்னோட சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கிறேன்னா அவங்க கண்டிப்பா டெய்லி ஒரு 100 ரூபாய் எடுத்து வைப்பாங்க. ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சொல்லுவாங்க, நான் அட்லீஸ்ட் வாரமாச்சும் ஒரு 100 ரூபாய் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை வந்து நம்ம கண்டினியூஸா செய்யவே மாட்டோம். ஒரு வாரம் செய்வோம், ஒரு வாரம் செய்ய மாட்டோம். இந்த மாதிரி இன்கன்சிஸ்டன்ஸா இருக்கிறதுனால தான் நம்மளால வந்து அவங்கள மாதிரியான இடத்துக்கு போக முடியவே இல்லை. நம்ம ஒண்ணு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம கிட்ட முக்கியமா இருக்க வேண்டியது இந்த கன்சிஸ்டன்சி அண்ட் ஒழுக்கம், இது எல்லாமே முக்கியம். பணக்கார ஆகுறதுக்கு பணம் வந்து நம்ம கையில தங்கணும்னா முக்கியமான விஷயத்துல ஒண்ணு இந்த கன்சிஸ்டன்சியும், ரெண்டாவது ஒழுக்கமா இருக்கிறதும் தாங்க. அண்டு இதுதான் முக்கியமான ரகசியங்க. அதாவது இப்போ ஒரு 100 ரூபாய் அவர் எடுத்து வைக்கிறாருன்னா 10 வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்க. தினம் 100 ரூபாய் எடுத்து வைக்கிறேன்னு அவர் சொல்லிட்டாரு. இல்லை அட்லீஸ்ட் வீக்லி நான் ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைக்கிறேன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. வாரம் 500 ரூபாய், ஒரு மாசத்துக்கு எவ்வளோ ஆகுது? அந்த மாதிரி உங்க கணக்கு போட்டிங்கன்னா ஒரு 10 வருஷத்துல யோசிச்சு பாருங்களேன். அட்லீஸ்ட் அவர்கிட்ட ஒரு 3.5 லேக்ஸ் ஆச்சும் இருக்கும். ப்ளஸ் அவர் வந்து அவரே சேர்த்து வச்சிருக்கலாம். இல்லை அவர் ஏதாவது ஒன்றுத்துல வட்டி, அதாவது எப்படி சொல்றது, வட்டி வர மாதிரி அவர் ஆர்டியோ எஃப்டி ஏதாவது ஒன்று கட்டின்னு வந்திருக்கலாம். ஸோ அது மூலியமா அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைச்சிருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி அப்படின்றது இந்த நம்ம பணக்கார ஆகிறதுக்கும் நம்ம கையில பணம் தங்குறதுக்கு முக்கியமான நம்ம ஒரு வெற்றிக்கான ரகசியம் இந்த கன்சிஸ்டன்சி தாங்க. அண்டு அடுத்த விஷயம் என்னன்னா, ஒருத்தவங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்கு, நம்மளோட லைஃப் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். அவங்க லைஃப் ஸ்டைலை பார்த்துட்டு ஓகே இது மாதிரியெல்லாம் பண்ணா நாமளும் பணக்கார ஆயிடலாம் போல இருக்கு, பணக்காரங்களா ஆகிறத விட இப்படியெல்லாம் பண்ணா நாமளும் வந்து நிறைய மணி சேவ் பண்ணலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு நாமளும் அதே டிப்பை ஃபாலோ பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேனே, எப்படியெல்லாம் வந்து மணியை சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே நிறைய யூடியூப்ல வீடியோஸ் பார்ப்போம், நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஐடியாஸ் எல்லாம் நமக்கு ஒர்க் ஆகுமான்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? ஃபர்ஸ்ட் அவங்க சொல்ற ஐடியாவை கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. இப்போ நானுமே வந்து எப்படி மணியை சேவ் பண்ணணும்னு சொன்னேன்னா, இது நமக்கு ஃபர்ஸ்ட் ஒர்க் ஆகுமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்மளோட குடும்ப சூழ்நிலை என்ன, நமக்கு எவ்வளோ செலவுகள் இருக்கு, நம்மளால இவங்க சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ண முடியுமா முடியாதான்னு முதல்ல உட்காந்து யோசிக்கணும். தென் அவங்க சொன்னதை நம்ம கொஞ்சம் மாடிஃபை பண்ணணும். இப்போ நான் சொன்னதா இருக்கட்டும், இல்லை வந்து வேற எந்த யூடியூபர் யாராவது ஏதாவது சொன்னா கூட அவங்க சொன்னதை எல்லாத்தையும் முதல்ல நீங்க கேட்டுக்கிட்டு அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாடிஃபை பண்ணிக்கணும். மாடிஃபை பண்ணி நீங்க ஒரு பிளான் போட்டுக்கணும். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 10,000 சம்பாதிக்கிறீங்கன்னா இதில் நீங்கள் 30, 50, 20 அந்த ரூலை ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொன்னேன்னா, உங்களால் 30, 50, 20 ரூல் ஃபாலோ பண்ண முடியுதான்னு நீங்கள் உங்கள் சம்பளத்தை வச்சு உங்கள் குடும்ப சூழ்நிலையை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ முடியலன்னா அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு ரூல் போட்டுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் அடுத்தவங்க வாழ்க்கையோ இல்லை அடுத்தவங்க பணக்காராயிட்டாங்க, அவங்க எப்படியெல்லாம் சேமிக்கிறாங்க, ஸோ நாமளும் இப்படிலாம் சேமிச்சா நம்மளால எல்லாத்தையும் பண்ண முடியும்னு நினச்சிட்டு பண்ணக்கூடாது. அவங்க போகிற பாதை வேற, நீங்கள் இருக்கிற பாதை வேற. ஸோ அதனால உங்கள் பாதைக்கும் உங்கள் வாழ்க்கை தரத்துக்கு எது வந்து கரெக்டாக இருக்குமோ அந்த பாதையை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள விட நீங்கள் ஒரு படி மேலேயே கூட வந்து உங்களோட சேவிங்ஸை அதிகப்படுத்த முடியுங்க. இதில் எல்லாத்த விட முக்கியமானது உங்களோட நேரங்க. நீங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் சம்பாதிங்க, நீங்கள் எப்படி தூங்காமல் கூட பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஓடுறீங்க, சேர்த்து வைக்கிறதுக்கு ஓடுறீங்க, எதுனாலும் இருக்கட்டும், இது எல்லாத்த விட உங்களோட நேரத்தை நீங்கள் கட்டுப்படுத்த கற்றுக்கணுங்க. பணத்தை விட இங்கே ரொம்ப ரொம்ப மேலானது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட காலம் தாங்க. ஏன்னா காலம் போன பிறகு நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சு என்ன யூஸுங்க? நம்ம அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கு நாமளே இல்லை, நமக்கு அதுக்கான டைமே இல்லை அப்படின்னும் போது பணத்தை சேர்த்து வச்சு என்ன யூஸ் சொல்லுங்க? ஸோ நீங்கள் பணத்தை சேர்க்கணும், நீங்கள் பணம் தான் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் நினச்சிங்கன்னா அதை விட முக்கியம் காலம். உங்களோட நாளை நீங்கள் தான் திட்டமிடணும். திட்டமிட்டு நீங்கள் அதுக்கு எப்படி பண்ணணும், நான் இன்னைக்கு 24 ஹவர்ஸ் இருக்குது டைம்னா அந்த 24 ஹவர்ஸில் உங்களுக்குன்னு நீங்கள் ஒரு நேரத்தை வந்து ஒதுக்கிக்கோங்க. நான் இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறேங்க, சில பேர்கிட்ட கோடி கோடியாக இருக்கும், ஆனால் அவங்கக்கிட்ட நேரம் இருக்காது. அந்த பணத்தை அவங்க அனுபவிக்கிறதுக்கு கூட அவங்கக்கிட்ட நேரம் இருக்காது. வாழ்க்கையில பணம் எவ்வளோ முக்கியம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமாக நமக்கு நேரம் ரொம்ப முக்கியம். நேரமே இல்லாமல் நீங்கள் பணம் சம்பாரிச்சிங்கன்னா அது வெற்றியே இல்லைங்க. நேரத்தோட வாழும் வாழ்க்கை தான் உண்மையான செல்வம் அப்படின்னு இந்த புக்கில் இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய விஷயங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாரும் சம்பாதிக்கணும், எதுக்கு சம்பாதிக்கிறோன்னு கேட்டாங்கன்னா, என் பிள்ளைக்கு நான் இந்த மாதிரி ஒரு லைஃப்பை கொடுக்கணும், நான் ஒரு இந்த மாதிரி ஒரு லைஃப்பை வாழணும், என்னோட வாழ்க்கைக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, நான் ஒரு லக்ஸுரியாக வாழணும், வீடு கட்டணும், எல்லாம் சரிதான். ஆனால் இதெல்லாம் நீங்கள் ஒரு ஸ்டேஜில் பண்ணி முடிச்சிட்டதுக்கு பிறகு உங்களுக்கு டைமே இருக்காது. நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் வாழணும்னு நினச்சிங்களோ அந்த வாழ்க்கையை வாழறதுக்கு உங்களுக்கு டைமே இருக்காதுங்க. ஸோ நேரம் ரொம்ப முக்கியம். உங்களோட நேரத்தை நீங்கள் தான் பிளான் பண்ணிக்கணும். நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் எவ்வளோ டைம் ஒர்க் பண்ணுறீங்க, இது எல்லாமே நீங்கள் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அதை அனுபவிக்கிறதுக்கான டைம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட நேரத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கங்க. அண்டு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட முயற்சி, உங்களோட புத்திசாலித்தனம், உங்களோட திறமை, இது எல்லாத்தோட சேர்த்து முக்கியமான ஒன்று நம்பிக்கை. நம்பிக்கையோடு நம்ம ஒரு விஷயத்துல போராடினா மட்டும்தான் நமக்கு அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி நமக்கு ஒரு நீடித்த வெற்றி கிடைக்கும். அது பண விஷயத்துலையுமே அதுதான். நம்ம ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒன்றுத்துல இன்வெஸ்ட் பண்ணுறோன்னே வச்சுக்கோங்க. ஒன்றுத்துல இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதில் லாஸ் ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஆனால் லாஸ் ஆன பிறகு நம்ம அப்படியே விட்டுருவோம். ஆனால் அந்த மாதிரி விடாமல் திரும்பியும் ஹோப் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஆனால் இதில் ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து அந்த நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு எந்த விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணுன்ற நமக்கு வந்து ஒரு அறிவு இருக்கணும். அந்த அறிவோடு சேர்த்து ஒரு நம்பிக்கையும் நமக்கு இருக்கணுங்க. இப்போ முதல் 2 வருஷத்துல நீங்கள் வந்து ஒரு விஷயத்துல லாஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம அப்படியே விட்டுடுவோம். நம்ம 2 வருஷம் இதை பண்ணோம், இதில் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம வெளியில வராமல் ஏன் லாஸ் ஆச்சு, எதனால லாஸ் ஆச்சு, எந்த இடத்துல நான் மிஸ் பண்ணிட்டேன், எந்த இடத்துல நான் தப்பு பண்ணதுனால இப்போ எனக்கு இந்த லாஸ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னு அந்த இடத்துல கற்றுக்கிட்டு அதை லேர்ன் பண்ணி நெக்ஸ்ட் இயர் வந்து அந்த லாஸை நம்ம ப்ராஃபிட்டாக மாற்றி காட்டணுங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியம் நம்பிக்கை. முதல்ல நம்பிக்கை இருக்கணும். ஒரு விஷயத்துல நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னா அந்த தோல்வியே எதனால நடந்ததுன்னு சொல்லிட்டுன்னு அந்த இடத்துல நின்று யோசிச்சு அந்த தோல்வியை அடையறதுக்கு என்ன காரணம்னு அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் இயர் உங்களோட வெற்றி உங்கள் கையில் இருக்குங்க. ஸோ நம்பிக்கையோடு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட நேரத்தை கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ அறிவோ புத்திசாலித்தனமோ இருந்தாலும் உங்களுக்கு வந்து பணத்தை எப்படி கையாளணும் அப்படின்ற மனநிலை தெரிஞ்சிருக்கணும். எப்பவுமே உங்களோட வாழ்க்கையை அடுத்தவங்களோட வாழ்க்கையோட ஒப்பிடாதீங்க. உங்களோட வாழ்க்கை பாதை வேற, அவங்களோட வாழ்க்கை பாதை வேற. வாழ்க்கையில வந்து திடீர்னு யாராவது வந்து ஒரு பெரிய நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள பார்த்து நீங்க வந்து எப்படி வந்தாங்கன்னு கேள்வி கேட்கறத விட அவங்க எப்படி வந்திருப்பாங்கன்ற காரணத்தை தெரிஞ்சுக்கங்க. அந்த காரணம் உங்களுக்கு சூட் ஆகுமான்னு தெரிஞ்சுக்கங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கன்சிஸ்டன்சி உங்ககிட்டயும் இருக்கான்னு முதல்ல தெரிஞ்சுக்க பாருங்க. ஏன் நாம இதை ஃபாலோ பண்ணலைன்னு யோசிங்க. அவன் எப்படி பண்ணான்னு யோசிக்காதீங்க. அவனால முடியுதுன்னா என்னாலே முடியும்னு யோசிச்சு உங்ககிட்ட அந்த கன்சிஸ்டன்சியை நீங்க கொண்டு வாங்க. அதுதான் வெற்றிக்கு இருக்கிற மிகப்பெரிய ரகசியமே. அதே மாதிரி உங்ககிட்ட எவ்வளோ பணம் வந்தாலும் என்கிட்ட இவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு தண்டோரம் போடாதீங்க. அமைதியா இருங்க, காமா இருங்க. அமைதியா இருந்தே உங்க பணத்தை எப்படி பல்மடங்கு பெருக்கலான்றதை உட்காந்து யோசிக்க ஆரம்பிங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கு தகுதின்றது நல்லா படிக்கணும், புத்திசாலியா இருக்கணும், இது எல்லாத்தையும் தாண்டி உங்ககிட்ட ஒரு மன ஒழுக்கம் இருக்கணும். எவ்வளவோ பெரிய பணம் சம்பாதிச்சாலும் உங்ககிட்ட ஒழுக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் சொன்ன இந்த விஷயத்துல தான் இந்த psychology of money அப்படின்ற இந்த புத்தகத்துல இருந்து நான் படிச்சு கத்துக்கிட்டது. ஸோ நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்டு இதை விட ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். அண்ட் ஃபைனலாக ஒன்று, இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பணத்தை வந்து ஸ்டடியாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தான் நான் ஒரு சின்ன சின்ன விஷயமா தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது எல்லாத்தையும் விட நீங்கள் நிம்மதியோட ரொம்ப வருஷம் வாழணும்னா இது எல்லாமே நான் சொன்ன எல்லா விஷயத்தோட இந்த ஒழுக்கம் இது எல்லா விஷயத்தையோட நம்ம கிட்ட நேர்மை ரொம்ப முக்கியங்க. ஸோ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் இன்னைக்கே பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்தையுமே இன்னைக்கே பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா பண்ணுங்க. இன்னைக்கு 100 ரூபாய் எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 100 ரூபான்னு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், 100 ரூபாய் எடுத்து வைக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபாவது எடுத்து வைக்க ஆரம்பிங்க. இல்லைங்க என்னால் 10 ரூபாய் கூட முடியாதுன்னா ஒரு 2 ரூபாய் 1 ரூபாயிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணுங்க.
ரூ. 1ன்றது சாதாரண விஷயம் இல்லை, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு ரூ. 1 தான், ஒரு வருஷம் கழிச்சு அது எவ்வளவா இருக்கும்னு நம்ம கிட்ட தெரியும். ரூ. 1 தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதை சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. ஸோ உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கைக்கு அப்ளிகபிள் ஆகுமான்னு முதல்ல உட்காந்து யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகுற மாதிரி ஒரு பிளானை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you.